எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Magizchi Samayalல பொடுகை போக்குறதுக்கு வீட்டிலையே வந்து இயற்கையாக நம்ம வந்து மூணு பொருள் சேர்த்து ஒரு தைலம் தயாரிக்க போகிறோம். பெண்கள்னாலே பார்த்திங்கன்னா அவங்க வந்து கூந்தல் வந்து முடி கொட்டும், இளநரை வரும், அதெல்லாம் வந்து பெரும் பிரச்சனையாக இருக்கும். அதோடு பார்த்திங்கன்னா முக்கியமான பிரச்சனையாக பார்த்திங்கன்னா இந்த பொடுகு தான். அந்த பொடுகு வந்தாலே போதும் மூஞ்சில் வந்து பருவ ஆரம்பிச்சிடும், முகப்பொலிவு இழக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா வந்து டிவியில் வர விளம்பரத்தை பார்த்து எல்லாமே நாங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டோம். எதுலேயுமே எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து சால்வே ஆகலை. சில பேர் பார்த்திங்கன்னா தம்ப்நெயிலில் வந்து மூணு பொருள்னு சொல்லுவாங்க, அப்புறம் வீடியோக்குள்ளே போய் பார்த்திங்கன்னா பத்து பொருள் சேர்ப்பாங்க. நாங்கள் அதெல்லாம் கிடையாது, மூணு பொருள் வச்சு தான் நாங்கள் வந்து இந்த எண்ணெய் வந்து தயார் பண்ணியிருக்கோம். இந்த எண்ணெய் வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் கொடுங்க, நாங்கள் வந்து வீட்டுக்கே நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிவிடுவோம். வேப்பிலை நீங்கள் பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா முடி உதிர்வதை தடுக்கும். தலைமுடிக்கான மெயின் பிரச்சனையை அந்த வேப்பிலை வந்து குறைச்சிருங்க. அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா கூந்தலுக்கு வந்து அவ்வளோதும் நல்லது. இந்த சின்ன வெங்காயத்தில் ஒரு எரிப்புத்தன்மை இருக்குது, அதனால முடியில் உள்ள பொடுகை வந்து சீக்கிரம் போக்கிடும். தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டுற தேங்காய் எண்ணெயாக பார்த்து வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லது. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய், வேப்பிலை, சின்ன வெங்காயத்தை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. நீங்கள் வந்து தண்ணி சேர்க்காம வச்சிருக்கிற ஒரு கப் தேங்காய் எண்ணெயை இதில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து எண்ணெய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து எண்ணெய் காய்ச்சும் போது அடி கனமான பாத்திரமாக எடுத்துங்க. நான் இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் நான் வந்து செய்ய போகிறேன். அரைச்ச விழுதை சட்டியில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கும் போது ஏற்கனவே ஒரு கப் சேர்த்துருக்கோம், இன்னொரு அரை கப்பும் சேர்த்துங்க. மொத்தம் ஒன்றரை கப்பு. தீயை வந்து மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப வந்து எரியக்கூடாது. எண்ணெய் கொதிக்கும் போது இடையில இடையில வந்து நீங்கள் கிண்டி விடுங்க. இதை வந்து அரை மணி நேரம் நல்லா வந்து எரிய விட்டுங்க. அப்போ தான் இதில் வந்து சாயம்லாம் நல்லா இறங்கும். எப்படி கொதிக்குது பாருங்கள். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரெகுலர் யூஸுக்கு பயன்படுத்துங்க. பயன்படுத்தும் போது பொடுகு எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து மசாஜ் பண்ணுற மாதிரி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு சீப்பால் பொறுமையாக சீவுங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சீவுங்க. சீவிட்டு நல்லா இறுக்கமாக பின்னி போட்டுருங்க.
எண்ணெயில் வந்து நல்லா சாயம்லாம் இறங்கிருச்சு பாருங்கள். இப்போ எடுத்து இதை வந்து ஆற வச்சிடலாம். இதை தொடர்ந்து மூணு மாதத்துக்கு பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு இதோட பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து தலை குளிக்கும்போது நாட்டு மருந்து கடையில் பொடுதலை தைலம்னு விற்கும். அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி தேய்ச்சி குளிங்க. தேய்ச்சி குளிக்கும்போது சாம்பெல்லாம் பயன்படுத்தாமல் சீயக்காய் கஞ்சி வச்சு தேய்ச்சி குளிங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நல்லது. எண்ணெய் பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஆறட்டும். நான் கிண்ணத்தில் வந்து இந்த மாதிரி துணி போட்டு ஒரு லப்பர் பேண்டு போட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வடிகட்டிடலாம். நீங்கள் வந்து வடிகட்டிட்டு உடனே வந்து அதை எண்ணெயை புளியாமல் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அதை வச்சுருங்க. அப்போ தான் வந்து எண்ணெய் நல்லா வடிஞ்சிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். நீங்கள் வந்து தைரியமாக இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த எண்ணெய் வேணால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஆர்டர் எடுக்கிறோம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டை வடிஞ்சிருச்சு பாருங்கள். எப்படி சாயம் இறங்கியிருக்கு பாருங்கள். இந்த எண்ணெயை வந்து காற்று புகாத பாட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா எவ்வளோ சாயம் இறங்கி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மிச்சம் இருக்கிற எண்ணெயை ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Magizchi Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.